அட்ரா சக்க... இந்தியாவில் புலிப்பாய்ச்சலில் ஆப்பிள் மோடி விதைத்த விதை மரமாக மாறியது. பிரதமர் narendramodi தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியாவை முதன்மையாக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார். பத்தாண்டுகளுக்கு முன் இந்திய பொருளாதாரம் இறக்குமதியில் கவனம் செலுத்தியது. ஆனால் இதற்கு விடிவெள்ளியாக பிரதமர் கொண்டு வந்த பிரம்மாண்ட திட்டம்தான் மேக் இன் இந்தியா. இந்த வாசகத்தை உலகம் முழுவதும் இருக்கும் தொழில் நிறுவனங்கள் மத்தியில் பிரச்சாரமாகவே எடுத்து சென்ற பிரதமர் அதன் பிரதிபலனாக பத்து ஆண்டுகளில் இந்திய பொருளாதாரத்தை உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக மாற்றியிருக்கிறார். நாட்டில் உற்பத்தி பெருகி பொருளாதாரத்தை பலப்படுத்தினாலும் மறுபுறம் வேலை வாய்ப்புகளும் பன்மடங்கு பெருகி இருக்கிறது. இந்த மேக் இன் இந்தியா திட்டம் சமீபத்தில்தான் அதன் பத்தாண்டு நிறைவை கொண்டாடியது. இது தொடர்பாக பொருளாதார வல்லுநர்கள் அந்த திட்டத்தை பாராட்டி கருத்துக்களை கூறி வந்தனர். இந்த நிலையில் இந்த மேக் இன் இந்தியா திட்டத்தின் மாபெரும் மைல்கல்லாக விளங்கி வருவது ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன் தயாரிப்பு நிறுவனம்தான். அந்த வகையில் அடுத்த மூன்றிலிருந்து நான்கு வருடத்திற்குள் உலகின் மொத்த ஐபோன் ஏற்றுமதியில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்பிள் நிறுவனம் ஐபோன் பதினாறு மாடல்கள் மற்றும் பத்து மாடல்களில் ஸ்மார்ட் வாட்சுகளை கடந்த மாதம் அறிமுகப்படுத்தியது. இந்த புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட ஐபோன் சிக்ஸ்டீன் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும் என்றும் முடிவெடுக்கப்பட்டது. அது மட்டுமின்றி இந்தியாவில் ஐபோன் செவன்டீன் மாடல் பிரத்யேக உற்பத்திக்கான வாய்ப்புகளும் இருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஆப்பிள் நிறுவனம் நேரடி சில்லறை விற்பனை மேற்கொள்வதற்கு இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டெல்லி மற்றும் மும்பையில் ஷோரூம்களை திறந்தது. இந்த நிலையில் தற்பொழுது மேலும் நான்கு ஷோரூம்களை திறக்க இருப்பதாக அந்த நிறுவனத்தின் துணைத் தலைவர் ஓப்ரியன் கூறியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, iPhone sixteen pro, pro max வரிசையில் உற்பத்தியை பெருக்கி விற்பனையை அதிகப்படுத்தும் இலக்கில் எங்கள் நிறுவனம் இந்தியாவில் பெங்களூரு, புனே, டெல்லி மற்றும் மும்பையில் மேலும் நான்கு ஷோரூம்களை திறக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டெல்லி மற்றும் மும்பையில் ஷோரூம்களை திறந்தோம். தற்போது அதுபோன்று மேலும் நான்கு ஷோரூம்களை திறக்க இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். ஆப்பிள் போன்கள் தனது மொத்த உற்பத்தியில் பதினான்கு சதவிகிதம் இந்தியாவில் செய்கிறது. இதனைத் தொடர்ந்து கோடிக்கணக்கான ஆப்பிள் ஏர்பாட்களை இந்தியாவில் தயாரிக்க திட்டமிட்டிருக்கிறது. முன்பு சீனாவில் உற்பத்தி செய்ய நாட்டம் கொண்டிருந்த ஆப்பிள் நிறுவனம் தற்போது இந்தியாவில் தனது உற்பத்தியை அதிகப்படுத்தி வருவதால் தொழில்நுட்பங்களில் முன்னணி நிறுவனங்களாக விளங்கும் பிற நிறுவனங்களுக்கும் இந்தியா தொழில் செய்வதற்கான சூழல் இருக்கும் நாடு என்று நம்பி அந்த நிறுவனங்களும் இந்தியாவுக்கு வர அதிக வாய்ப்பு அதிகம் என பொருளாதார வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.